ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இங்கே நீங்கள் பார்க்குறது நான்கு வகையான பிரண்டைகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரண்டையோட ம மருத்துவ குணம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது. இதோட இது ஃபஸ்ட்டு பிரண்டையோட பேர் பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த முதல் பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓலை பிரண்டை, ரெண்டு பக்கம் மட்டும் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சதுர பிரண்டை. இது நீங்கள் எல்லாருமே மார்க்கெட்டில் பார்த்துருக்கு பார்த்துருப்பீங்க. அடுத்த பிரண்டை பார்த்தீங்கன்னா இது வந்து உருட்டு பிரண்டை. இதுவும் சதுர பிரண்டை மாதிரி நான்கு பக்கம் இருக்கும், ஆனால் முழு முழுன்னு இருக்குங்க நல்லா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இலைப்பிரண்டை. இந்த இலைப்பிரண்டை தாங்க இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், கையெல்லாம் அரிக்காது. இதுவும் நல்ல இது இதுவும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இந்த நான்கு வகை பிரண்டைகள் நான் வச்சுருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன பிரண்டைகள் எல்லாம் வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Happy gardening friends.